என்றால் இன்னும் கவுன்சிலிங் தேதியை அறிவிக்கவில்லை. கவுன்சிலிங் தேதியை அறிவிக்க வேண்டும், அதற்கு பிறகு மாணவர்கள் தெரிவு செய்ய வேண்டும், அதற்கு பிறகு கல்லூரியில் மாணவர் சேர்க்கை நடைபெற வேண்டும் என்ற மிகப்பெரிய ஒரு நீண்ட பெரிய ப்ராசஸ் இருக்கிறது. ஆனால் இதுவரை எந்த ஒரு அறிவிப்பும் இல்லை. தற்போது மீண்டும் ஒரு வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கு என்னவென்றால், இந்தியிலே NEET தேர்வு எழுதியவர்களுக்கு இயற்பியல் பிரிவிலே கேட்கப்பட்ட ஒரு கேள்விக்கு தவறான மொழிபெயர்ப்பு, ஆங்கிலத்திற்கும் இந்திக்கும் தவறான மொழிபெயர்ப்பு வந்துவிட்டதால் அதில் தவறான விடையளிக்கக்கூடிய சூழல் ஏற்பட்டிருக்கிறது. எனவே அதற்கு 4 மதிப்பெண்கள் போய்விடும். நெகட்டிவ் மார்க்கிங் இருப்பதால் ஒரு மதிப்பெண் என 5 மதிப்பெண்களை இந்தியில் தேர்வு எழுதிய மாணவர்கள் இழப்பதற்கு நேரிடும். எனவே அந்த தேர்வு முடிவுகளை நிறுத்திவிட்டு புதிதாக தேர்வு முடிவுகளை வெளியிட வேண்டும். இந்தி எழுதிய மாணவர்களுக்காக புதிய தேர்வு முடிவுகளை NEET ரிசல்ட் மீண்டும் வெளியிட வேண்டும் புதிதாக என்ற வகையில் ஒரு கோரிக்கை வைத்து தற்போது சுப்ரீம் கோர்ட்டிலே ஒரு வழக்கு தொடரப்பட்டிருக்கு. இன்று இன்னும் சற்று நேரத்தில் இந்த வழக்கு விசாரணைக்கு வர இருக்கிறது. நீதிபதி சந்திரசூட் தலைமையிலான அமர்வு முன் இந்த விசாரணைக்கு வருகிறது. அந்த நீதிமன்றம் என்ன தீர்ப்பளிக்க போகிறது, என்ன உத்தரவு பிறப்பிக்கப் போகிறது என்பதை பொறுத்து NEET கவுன்சிலிங் தேதி வருமா அல்லது புதிய முடிவுகள் அறிவிக்கப்படுமா என பல கேள்விகள் தற்போது எழ ஆரம்பித்து விட்டன. எனவே இந்த NEET எப்போது ஆரம்பித்தார்கள் என்ற தொடர்ந்து குழப்பம் மேல் குழப்பமாக வந்து கொண்டே இருக்கிறது. மீண்டும் மீண்டும் சிக்கல் என்பார்களே, அப்படி மீண்டும் மீண்டும் சிக்கல் வந்து கொண்டிருக்கிறது. கவுன்சிலிங் குறித்து என்றால் இப்ப மிகப்பெரிய பிரச்சனை மாணவர்களுக்கு என்னவென்றால், மருத்துவ படிப்பில் கிட்டத்தட்ட 1 லட்சம் மாணவர்கள் தான் ஒரு ஆண்டுக்கு சேர முடியும். ஆனால் பல லட்சம் மாணவர்கள் இதற்கு விண்ணப்பிக்க இருக்கிறார்கள். NEET தேர்வில் வெற்றி பெற்ற பல லட்சம் மாணவர்கள் விண்ணப்பிப்பார்கள். அவர்கள் ஒருவேளை மருத்துவ படிப்பு MBBS படிப்பு கிடைக்கவில்லை என்றால் என்ஜினியரிங் படிப்பில் சேர வேண்டும் என்றால் இன்ஜினியரிங் சேர்க்கை கிட்டத்தட்ட முடிவடையும் சூழ்நிலைக்கு வந்துவிட்டது. அவர்கள் எந்த கல்லூரியில் மீண்டும் சேர முடியும்? இந்த ஓராண்டு வீணாக போவதற்கான வாய்ப்புகள் தான் அவர்களுக்கு அதிகம் இருக்கிறது. எனவே மிகப்பெரிய குழப்பம் ஏற்படும். மாணவர்கள் மட்டுமல்ல, பெற்றோர்களும் மிகுந்த ஏமாற்றம் அடைந்துள்ளனர். மருத்துவ படிப்பில் வாய்ப்பு கிடைக்காத மாணவ மாணவிகள் இந்த ஆண்டு பொறியியல் போன்ற மற்ற படிப்புகளில் சேர்வதற்கான வாய்ப்புகளும் இழந்துவதற்கான ஒரு அச்சம் ஏற்பட்டிருக்கு என்றுதான் கூற வேண்டும். எனவே இந்த குழப்பத்திற்கு யார் பொறுப்பு ஏற்பது? இந்த NEET தேர்வு நடத்துகிற தேசிய தேர்வு முகமையான NTA national testing agency என்ற அந்த முகமையா யார் ஏற்பார்கள், அல்லது மத்திய அரசா, யார் ஏற்பார்கள் என்ற மிகப்பெரிய கேள்வி வந்திருக்கிறது. என்றால் இந்த NEET தேர்விலே இது போன்ற மொழிபெயர்ப்பு தவறு என்பது இது முதல் முறை அல்ல. ஏற்கனவே சில ஆண்டுகளுக்கு முன் இதே போன்ற ஒரு பிரச்சனை வந்து அப்பொழுதும் பெரும் பிரச்சனை ஏற்பட்டது. இப்படி தவறுகள் நடக்கும்போது அதுக்கு இந்த தேர்வு நடத்தும் NTA தான் முழு பொறுப்பேற்க வேண்டும் என குற்றம் சாட்டப்படுகிறது. ஆனால் அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்பதை தற்போது நீதிமன்றத்தில் தான் பார்க்க வேண்டும். எனவே மிகப்பெரிய குழப்பம் ஏற்பட்டிருக்கிறது. மாணவர்கள் மருத்துவ கனவிலே MBBS படிக்க வேண்டும் என்ற மருத்துவ கனவில் இருக்கும் மாணவர்களுடைய கனவு மேலும் சில நாட்கள் அல்லது சில வாரங்கள் தாமதமாகக்கூடிய வாய்ப்பு தற்போது ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் மாணவர் சேர்க்கை எப்போது தொடங்கும், எப்போது கல்லூரியில் சேர்வோம் என்ற ஒரு பக்கம் இருந்தாலும் வாய்ப்பு MBBS வாய்ப்பு கிடைக்காத மாணவர்களுடைய நிலைமை என்ன, இந்த ஆண்டு வீணாக போய்விடுமா என்ற ஒரு அச்ச உணர்வு தற்போது மாணவர்களும் பெற்றோர்களிடையே ஏற்பட்டிருக்கு என்பதுதான் தற்போது இந்த பெரும் குழப்பத்திற்கு காரணம். அதனால்தான் NEET பெரும்